அசைவ உணவுகளுக்கு நோ சொல்லி சைவ பிரியர்களா மாறின நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது அவங்கவங்களோட விருப்பம் தான். ஒருத்தரோட உடல் தேவைகளுக்கு ஏத்த மாதிரி உணவு வகைகள்ல மாற்றம் செய்யப்படுது. அதிக உடல் உழைப்பு செய்யறவங்களுக்கு அசைவ உணவு ரொம்ப நேரத்துக்கு எனர்ஜியை தரக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி உடல் உழைப்பு பெரிய அளவுல இல்லாதவங்களுக்கு சைவ உணவுகளே போதுமான சக்தியை தரக்கூடியதா இருக்கு. அப்படி அவங்களோட உடலுக்கு ஏத்த மாதிரி அசைவ உணவு பழக்கத்துல இருந்து சைவ உணவு பழக்கத்துக்கு தாவின நடிகைகள் யார் யார் அப்படிங்கறத பார்க்கலாமா? பாலிவுட் நடிகையும் கிரிக்கெட் விளையாட்டு வீரர் விராட் கோலியோட மனைவியுமான அனுஷ்கா சர்மா போன 2015வது வருஷத்துல இருந்து சைவ பிரியையா தன்னை மாத்திக்கிட்டாங்க. விலங்குகள் மேல ஆர்வம், கடவுள் பக்தி, உடல் ஆரோக்கியம் இதெல்லாத்தையுமே கருத்துல வச்சு அசைவ உணவுல இருந்து சைவ உணவுக்கு தன்னை மாத்திக்கிட்டாங்க அனுஷ்கா. சின்ன வயசுல இருந்தே அசைவ உணவுகளை ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுட்டு வந்த கங்கனா ரணாவத் ஒரு கட்டத்துல அதை முற்றிலுமா ஒதுக்கிட்டாங்க. அசைவ உணவுல இருந்து சைவ உணவுக்கு மாறின கங்கனா அதுக்கு பின்னாடி சைவ உணவுல இருந்து வீகன் உணவு முறைக்கு தன்னை மாத்திக்கிட்டாங்க. பால் அப்புறம் பால் பொருட்களால செய்யப்பட்ட உணவுகள் எதையுமே இவங்க சாப்பிட மாட்டாங்களாம். பாலிவுட் சினிமாவில ஸ்டார் நடிகையான ஆலியா பட் 2020ல இருந்து சைவ பிரியரா மாறிட்டாங்க. அசைவ உணவை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த இவங்க விலங்குகள் மேல அதிக ஆர்வம் இருக்கிறதால அசைவ உணவுக்கு நோ சொல்லிட்டாங்க. கரீனா கபூர் முன்னாடி அசைவ உணவை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனா பின்னாடி அதுல இருந்து விலகிக்கிட்டாங்க. ஷாஹித் உடனான உறவப்போ அவங்க தன்னை மாத்திக்கிட்டதா சொல்லப்படுது. நடிகை சோனம் கபூரும் அசைவ பிரியர் தான். ஆனா அதை சாப்பிடுறத அவங்க நிறுத்திக்கிட்டாங்க. நீர்ஜா படத்துக்கு பின்னாடி அவங்க இந்த முடிவை எடுத்ததா சொல்லப்படுது. நடிகை வித்யா பாலன் ஆரம்பத்துல அசைவம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க சைவமா மாற முடிவு பண்ணிட்டாங்க. சைவ உணவை சாப்பிட்டா சருமம் பளபளப்பா இருக்கும் அப்படின்னு நம்பி இந்த முடிவை எடுத்திருக்காங்களாம். அதே மாதிரி நடிகை தமன்னாவும் அசைவ பிரியையா இருந்தவங்க தான். ஆனா அவங்க அசைவம் சாப்பிடறத நிறுத்திட்டாங்களாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்க வளர்த்துட்டு வந்த நாய் தான். அவங்க வளர்த்துட்டு வந்த நாயான பெப்பிலுக்கு திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதனால வேதனை அடைஞ்ச தமன்னா பெப்பில் சீக்கிரமா குணமாய் வந்தா தனக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு பழக்கத்தை கைவிட முடிவு பண்ணிருக்காங்க. அதுபடி பெப்பில் குணமானதும் தனக்கு ரொம்பவே பிடிச்ச அசைவ உணவுகளை இனி சாப்பிடுறதில்ல அப்படின்னு அவங்க முடிவெடுத்து சைவமா மாறிட்டாங்க. அதே மாதிரி நடிகை சமந்தாவும் அசைவ உணவுகளை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்களாம். ஆனா லாக்டவுன் சமயத்துல சைவ உணவுக்கு மாறிட்டாங்க. வீட்டு தோட்டத்துல வளர்க்கப்பட்ட காய்கறிகளை மட்டுமே சமையலுக்கு பயன்படுத்துறாங்களாம் சமந்தா. நடிகை அமலா பாலும் ஆரம்பத்துல அசைவ உணவுகளை ரொம்பவே விரும்பி சாப்பிட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அவங்க வளர்க்கக்கூடிய நாய் இறந்ததுக்கு பின்னாடி சைவ உணவுக்கு முற்றிலுமா மாறிட்டாங்க.